திருவண்ணாமலை மாவட்டத்தில் வஉசி நகரில் 7 பேர் மண் சரிவு ஏற்பட்டு இறந்து போயிட்டாங்கங்கிற செய்தியை கேட்டு ரொம்ப மனம் வருத்தப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த FENGAL புயலானது இவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இருந்த போதிலும் நம்ம சொன்னோம், எவ்வளவோ நம்ம சேனலில் வந்து பல வீடியோக்களை கொடுத்தோம். குறிப்பாக கடலூருக்கு வடக்கே மிகப்பெரிய பாதிப்பு இருக்குன்னு நம்ம சொன்னோம். ஆனால் இப்போ இந்த மாதிரி உயிர் பலியெல்லாம் ஏற்படுத்தும்னு நம்ம நினைக்கவே இல்லை. ரொம்ப வேதனையாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க. அதாவது இது வந்து நமக்கு வெளியில் தெரியுது. அதாவது திருவண்ணாமலை அந்த தீப மலையிலேருந்து மிகப்பெரிய பாறை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ராட்சச பாறைங்கிறாங்க. கிட்டத்தட்ட அது அங்கேருந்து வந்து உருண்டு வந்து கீழே விழுந்ததில் இந்த 7 பேர் உயிர் இழந்துட்டாங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது வந்து நம்ம அந்த லெவலுக்கு தவிர்க்க முடியாத ஒரு மழையை வந்து பார்த்திங்கன்னா இந்த FENGAL புயலானது கொடுத்துருக்கு. ஏன்னா இது மழையில வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அவ்வளோ கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்டிடுச்சுங்க. தென்பெண்ணையாறு இருக்கக்கூடிய எல்லா இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விழுப்புரம் மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் வெள்ளம் தான். என்னங்க இது, கொஞ்சோண்டு ஒரு 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா ஓகே, 2 நாள்லயே பல இடங்கள்ல 100 சென்டிமீட்டர் கிட்ட மழை. 100 சென்டிமீட்டர்னா என்னங்க அது? நீங்க நினைச்சு பாருங்க, 100 சென்டிமீட்டர்னா எவ்வளோ மழை. இருக்கக்கூடிய எல்லா, அதாவது போகக்கூடிய எல்லா நதிகளும் வெள்ளத்திலேயே போயிட்டு இருக்கு. பல பேர், இது நமக்கு தெரிஞ்ச செய்தி, இது தெரியாம எத்தனை பேர் உயிரிழந்தாங்கிறது ஒரு கொடிய ஒரு புயலாக இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போக போக, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேற்கு மாவட்டங்கள்லாம் மழை இருந்து கொண்டிருக்கிறது. பெங்களூர் வரைக்கும் நம்ம சொன்னது போலவே கிருஷ்ணகிரியிலலாம் பல இடங்கள்ல, கிருஷ்ணகிரியில பல இடங்கள்ல பல சேதத்தை வந்து கொடுத்துருக்கு. நம்ம சொன்னது போலவே எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம வந்து ஏன் அதை நீங்கள் மறுபடியும் இங்கே சுட்டி காட்டுறேன்னு நான் சொல்லலை. நம்ம சேனல்ல வானிலை சார்ந்த செய்தியை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். குறிப்பாக புதுச்சேரிக்கு வடக்கே மிகப்பெரிய கவனம் தேவை, கடலூருக்கு வடக்கே மிகப்பெரிய கவனம் தேவைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து கொடுத்துருக்கு. பல விளைநிலங்கள்லாம் காணும், அதாவது விவசாய நிலங்கள் காணாம போய்விட்டது. அந்த லெவலுக்கு கழுத்தளவுக்கு, கழுத்துக்கு மேல வந்து தண்ணி போயிட்டு இருக்கு. ஒரு மனிதன் நின்னா எவ்வளவு தண்ணி கழுத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. பல விவசாய நிலங்களை காணுங்கிற ஒரு நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க ஏன் இவ்வளவு மனவேதனையா பேசுறதுல, அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் தண்ணி. இன்னைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லா வேலைகளையும் போய் பார்த்துருக்காங்க. கரண்ட் கம்பி எல்லாமே விழுந்துருச்சு. ஒரு மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துருச்சு. மிகப்பெரிய ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு புயலை வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி ஒரு மழையை பார்த்ததே இல்லை. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடூரமான நிலைமையில இருக்காங்க. நம்மளுடைய இந்த இப்போ கூட நான் செய்தியில் அந்த 7 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கறதாக நம்மளுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது இல்லாமல் நிறையா பண்ணணும். இந்த விளைநிலங்கள்லாம் இவ்வளோ நாசமாக போனதுக்கு நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு ஏதாவது ஒரு தொகையை கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பல வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் புகுந்து வீடுகள்லாம் நாசமாக போயிருச்சு. நிறைய அவங்களோட பொருட்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருந்த என்னென்ன ஒரிஜினல் அவங்களுடைய சர்டிஃபிகேட்லாம் என்னென்னலாம் வச்சுருந்தாங்கன்னு தெரியல. நிறைய வீடுலலாம் வந்து காணாமையே போயிடுச்சு. வீடே தண்ணியில் அடிச்சுட்டு போயிருக்கு. அந்த மாதிரி ஒரு செய்தியெல்லாம் நம்மளால் கேட்க முடியுது. ரொம்ப வருத்தமாக இந்த வீடியோ உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறேன். எங்கே பார்த்தாலும் வெள்ளம், எங்கே பார்த்தாலும் தண்ணி. மக்கள் எத்தனை பேர், இது 7 பேருங்கிறது நமக்கு நியூஸில் வந்த செய்தி. இது இல்லாமல் இந்த புயல்னால எத்தனை பேர், கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்து போனாங்கங்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிய வரும். அதனால் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்குறேன். இது போன்ற புயல்களை நம்ம வந்து முன்னாடியே கணிக்க முடியாமல் போயிருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கணிக்கலாம் முடியுது. மக்கள் வந்து உஷாராக இருக்கணும். ஏற்கனவே ரெட் அலர்ட் எச்சரிக்கைன்னு கொடுத்துட்டாங்க. நம்ம ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்தா எல்லாருமே பத்திரமா தான் இருக்கணும். ஆனால் இது வந்து ஒரு விபரீதமான ஒரு விஷயம். இது வந்து ஏன்னா அந்த மண் அந்த லெவலுக்கு மழை சும்மாவே 50, இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல இடங்கள்ல 30 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. அப்போ ஒரு மழை இருக்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல மழை அந்த இடத்துல பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல திடீர்னு மண் சரிவு ஏற்படும். அங்கே இருக்கக்கூடிய பாறைகள் உருண்டு வர செய்யந்தான். இது வந்து இதுக்கு நம்ம முன்னாடியே முற்களமாக அந்த இடத்துல இருக்கவங்கள முன்னாடியே மீட்டிருக்கணும். அது பண்ணலை அரசு. பார்க்கலாம், இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காமல் இருந்துட்டாவே பெரிய விஷயந்தான். அவங்களுடைய ஆத்மா வந்து பார்த்திங்கன்னா சாந்தி அடைய என்னுடைய சேனல் சார்பாக நான் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.